இந்த இந்த ஜாதகக்காரர்கள் நிறைவான வாழ்க்கையை பெறுவாங்க அப்படிங்கறத சொல்ல முடியும்.
ம். கண்டிப்பா சொல்ல முடியும்.
ஓகே.
<clears throat> அதான் வந்துங்க, நிறைவில்லாத வாழ்க்கை அல்லது நிறைவான வாழ்க்கை ரெண்டையுமே சொல்லலாம்.
ஓகே. ம்.
நிறைவுன்றதை நீங்க எப்படி மீன் பண்றீங்க, இல்லைன்னா சமூகம் எப்படி மீன் பண்றீங்கன்னா, பணம், பொருளாதாரம், அல்லது இந்த இந்த சொசைட்டில எனக்கு தெரி எனக்கு தேவையான பொருள், ஆதாயம், கௌரவம், ஒரு மதிப்பு எல்லாம் சேர்த்தது.
ஓகே. ம்.
அப்ப குரு பலமா இருந்தா அந்த ஜாதகருக்கு ஒரு கம்ப்ளீட்னஸ் கிடைக்கும்.
ம்.
அப்ப பதினொன்றாம் இடம் என்பது பொருளாதார நிறைவு, பத்தா பன்னெண்டாம் இடம் என்பது வாழ்க்கை நிறைவு.
ஓகே. ஓகே.
அப்ப சனியும் குருவும் ஒரு ஜாதகத்துல சேர்ந்திருந்தா அது வந்து ஒரு நிறைவான ஜாதகம் நான் சொல்லுவேன்.
ம்.
அப்ப பொதுவாக குருவும் சனியும் சேர்ந்திருந்தால் ஒரு ஜாதகத்துல அவங்க வந்து எப்பயுமே நிறைவான ஒரு தன்மையை பெறுறாங்க.
ஓகே. ம். ம்.
அவருக்கு வே ஒரு நிறைவுன்னு நீங்க உடனே போயிட்டு அவர் கோடீஸ்வரன் ஆயிடுவான்னு நீங்க போக தேவையில்லை.
ஓகே.
நம்ம அணுகக்கூடியது என்னன்னா, மெக்கானிக் தெரிஞ்சது மாதிரி வாழ்க்கையினுடைய பயணங்கள் தெரியணும்.
டேக் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று ஜாதகம் ரீதியா நமக்கு இருக்கக்கூடிய பல கேள்விகளுக்கும் குழப்பங்களுக்கும் பதில் கொடுக்கிறதுக்காக ராஜநாடி கா பார்த்திபன் அவர்கள் இணைந்திருக்கிறார். தொடர்ந்து அவங்க கிட்ட நம்மளுடைய கேள்விகளுக்கும் குழப்பங்களுக்கும் விடை கேட்கலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்ங்க, நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
ஜாதகத்துல அமையக்கூடிய இந்த கட்டங்கள் கோள்கள்லாம் இருக்குல்ல, அதை வச்சு இந்த இந்த ஜாதகக்காரர்கள் நிறைவான வாழ்க்கையை பெறுவாங்க அப்படிங்கறத சொல்ல முடியும்.
ம். கண்டிப்பா சொல்ல முடியும்.
ஓகே.
<clears throat> அதான் வந்துங்க, நிறைவில்லாத வாழ்க்கை அல்லது நிறைவான வாழ்க்கை ரெண்டையுமே சொல்லலாம்.
ஓகே. ம்.
அப்ப நம்மளுடைய வாழ்க்கையில எது நிறைவு அப்படிங்கிற வா அந்த அந்த எந்த எந்த விஷயத்தை நாம் அணுகிறோமோ அந்த விஷயத்தினுடைய, நான் திருப்பி திருப்பி சொல்றது, ஜோசியம் என்பது கருவி தான்.
ம். நிச்சயமா.
இப்போ நீங்கள் வந்து உங்களுக்கு ஸ்பானர் யூஸ் பண்ண தெரியுமா? ஒரு ஸ்பானரை கொடுத்தா ஸ்பானர் தெரியும் இல்லையா?
ம். ஆ தெரியும் சார்.
ஆ, நிறைய பேர் ஸ்பானரே தெரியாது.
தெரியும் சார்.
ஸ்பானர் யூஸ் பண்ண தெரியும் இல்லையா?
ஆ.
ஸ்க்ரூ டிரைவர் யூஸ் பண்ண தெரியும் இல்லையா?
ஆ.
கட்டிங் பிளேயர் யூஸ் பண்ண தெரியும் இல்லையா?
ம்.
அது உங்களுக்கு கார் மெக்கானிக் பண்ண தெரியுமா?
தெரியாது சார்.
ஏன் தெரியாது? இதெல்லாம் யூஸ் பண்ண தெரியுதுல்ல.
அதுக்கு படிக்கல சார், பண்ணி பார்க்கல.
ஆ, அப்போ உங்களுக்கு cutting plier, screw driver, spanner, இது மாதிரி கருவிகள், இது பேர் கருவி, டூல்ஸ்.
ஓகே. ம். ம்.
இந்த டூல்ஸ் உங்களுக்கு யூஸ் பண்ண தெரியும். டூல்ஸ் யூஸ் பண்ணுறது தெரிஞ்சாலும் நம்மளுக்கு அந்த மெக்கானிசம் தெரியும்.
ஓகே.
இப்போ மெக்கானிசத்தில் வரக்கூடிய மெ அந்த ஸ்க்ரூ டிரை அந்த ஃபாஸ்ட்னர்ஸ் தான் வந்து ஸ்க்ரூ, போல்ட்டு, நட்டு எல்லாமே.
ம்.
ஓகேங்களா?
ஓகே.
ஃபாஸ்ட்னர்ஸ் அது பேர். அந்த அந்த ஃபாஸ்ட்னர் வந்து ஒரு விஷயத்தை லாக் பண்ணியோ பிடிச்சோ வச்சிருக்கு.
ம்.
அதில் ச சரி பண்ணுறதுக்காக அந்த கருவிகளை வச்சு கழட்டி அதை எடுத்து அந்த மெக்கானிக் வேலையை பண்ணிட்டு திருப்பி க்ளோஸ் பண்ணுறோம். அப்போ இந்த கருவிகள் என்பது காமனானது.
ஓகே.
நம்ம எதை மெக்கானிசம் பண்ணுறோமோ அந்த மெக்கானிசம் தெரிஞ்சால் தான் அந்த கருவிகள் யூஸ் பண்ணக்கூடிய தெ தெரியும் தெரியும். அப்போ நம்ம என்னென்னா, ஜோதிடம் என்பது ஒரு கருவி போல.
ஓகே.
ஓகேங்களா? ஜோதிடம் என்பது ஒரு கருவி போல. இதை வெறும் வெறும் கருவியை மட்டும் வச்சுட்டவங்கனால ஒன்றும் பண்ண முடியாது.
பண்ண முடியாது.
நம்ம அணுகக்கூடியது என்னன்னா, மெக்கானிக் தெரிஞ்சது மாதிரி வாழ்க்கையினுடைய பயணங்கள் தெரியணும். ஒரு மனிதனை பற்றி தான் நம்ம பேச போகிறோம்.
ம்.
அப்போ மனிதனுடைய ஹியூ அந்த அந்த சைக்காலஜி தெரியணும், அந்த ஹியூமானிட்டி தெரியணும், அவனுடைய அந்த தன்மை தெரியணும், மனிதன் எப்படி சிந்திப்பான் அப்படின்னு தெரியணும். அப்போ நம்ம எந்த ஒரு விஷயத்தையும் எடுத்து அணுகணும்னாலும் அந்த விஷயத்தை பற்றி ரொம்ப ஆழமாக சிந்திக்க தெரியணும். அப்போ இந்த இந்த நம்ம இந்த ஒரு டூல்ஸ் தெரியுது.
ஆ.
மனிதனுடைய வாழ்க்கையில நிறைவுனா என்னன்னு தெரியணும் இல்லையா?
ஓகே. எல்லா எல்லா செல்வங்களும் கிடைக்கிறது.
ஆ அப்போ நிறைவுன்றதை நீங்கள் எப்படி மீன் பண்ணுறீங்க, இல்லைன்னா சமூகம் எப்படி மீன் பண்ணுறீங்கன்னா, பணம், பொருளாதாரம், அல்லது இந்த இந்த சொசைட்டியில் எனக்கு தெரி எனக்கு தேவையான பொருள்,
ஓகே.
ம்.
ஆதாயம், கௌரவம், ஒரு மதிப்பு எல்லாம் சேர்த்தது. ஒரு கௌரவம், மதிப்பு, பொருள் இதெல்லாம் சேர்த்து தான் ஒரு நிறைவுன்னு நம்ம ஒரு மோல்டு பண்ணி வச்சிருக்கோம்.
நம்மளே ஒரு டெஃபினிஷன் கொடுத்து வச்சிருக்கோமோ?
அப்படிதான் வச்சிருக்கிறோம் எப்படியும் நம்ம.
கண்டிப்பா.
ஆனால் நம்ம இப்போ நீங்கள் கேட்கக்கூடிய கேள்வி அதை நோக்கி தானே வருது.
ம் ம்.
அப்போ நம்ம நிறைவுன்னு இவங்க எல்லா பேரும் என்ன நினைக்கிறாங்க, பன்னெண்டாம் இடம் மோட்சம் அப்படின்னு மோட்சத்துக்கு போயிடுறாங்க. மோட்சம்னு இவங்க வந்து மோட்சம் அடைஞ்சிருவானா, பிறவிக்கு கோட்பாடு இருக்கா, அடுத்த பிறவி இருக்கான்ற கேள்விலாம் போகிறாங்க.
ஓகே.
அப்போ நிறைவு அப்படிங்கிறது என்னன்னா ரெண்டு வார்த்தை இருக்குது. ஒன்று நிறைவுங்கிறதுக்கு சமஸ்கிருத வார்த்தை மோட்சம் அல்லது முக்தி.
மோட்சம். ஓகே.
ஜோசியத்தில் பன்னெண்டாம் இடத்தை மோட்ச மோட்சஸ்தானம்னு சொல்கிறாங்க. அப்போ இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா மோட்சம்ங்கிறத கபால மோட்சம், இறைநிலை அடையிறது அப்படின்னு நினைக்க.
ஓகே.
அப்படி இல்லை, நிறைவுன்னு தான் சொல்கிறாங்க ஜோசியத்தில்.
ஓகே.
அப்போ என்ன நிறைவு? இப்போ நம்ம ரெண்டு பேரும் சூட்டு முடிக்கிறோம், முடிச்சதுக்கப்புறம் இது வந்து ஒரு டெலிகாஸ்ட் ஆகுது, எனக்கு லிங்க் அனுப்புறீங்க, நான் போய் பார்க்குறேன். அப்போ அது கம்ப்ளீட் ஆயிடுச்சுன்னு தானே அர்த்தம்.
நிச்சயமா.
அது மாதிரி வாழ்க்கையில் எல்லா நிகழ்வுகளையுமே எல்லா ஆரம்பங்களும் கம்ப்ளீட் ஆகினா தான் நிறைவு.
நிறைவு.
அப்போ அந்த நிறைவை குறிப்பிடுவது குருன்னு சொல்கிறாங்க.
குரு.
குரு. அதனால தான் பன்னெண்டாம் இடம் மீனராசியினுடைய அதிபதி குரு.
ம்.
அந்த குரு எப்பயுமே என்ன செய்யணும்னா முடிவை குறிக்கும்.
ஓகே.
முடிவுனா அது நிறைவுன்னு சொல்லலாம்.
ம்.
அப்போ அதனால தான் வந்து பன்னெண்டாம் ராசியான மீன ராசி அதுவும் முடியக்கூடிய ராசி. அப்போ அந்த ராசியில கொண்டு போய் குருவை வச்சுருக்காங்க. அப்போ குரு பலமாக இருந்தால் அந்த ஜாதகருக்கு ஒரு கம்ப்ளீட்னஸ் கிடைக்கும்.
ம். ஓகே.
அதனால தான் குருவையும் கேதுவையும் சேர்க்கும் பொழுது குருவை குருவை வந்து ஆன்மீக சா ஆன்மீக கிரகமாக வைக்கிறாங்க. அதனால தான் ஆன்மீகத்துக்கும் தெய்வ பக்திக்கும் குருவை கொண்டு போய் வைக்கிறாங்க அந்த கிரகத்தை. ஏன்னா அது வந்து ஒரு கம்ப்ளீட் கொடுக்குது, ஒரு நிறைவை கொடுக்குது அப்படிங்கிறதுனால. அப்போ நிறைவு, பொருளாதாரம் அப்படின்னு ஒன்று, அதுலேயும் நிறைவு தேவைப்படுது. அப்போ புகழ் அப்படிங்கிறதுலேயும் ஒரு நிறைவு, பொருளாதாரத்துலேயும் ஒரு நிறைவு, மீதி எல்லா விஷயத்துலையும் ஒரு கம்ப்ளீட்னஸ் அப்படின்றப்ப சனியும் குருவும் இந்த ரெண்டு விஷயத்தையும் குறிக்குது.
ம்.
அப்போ பதினொன்றாம் இடம் என்பது பொருளாதார நிறைவு, பத்தா பன்னெண்டாம் இடம் என்பது வாழ்க்கை நிறைவு.
ஓகே. ஓகே.
அப்போ சனியும் குருவும் ஒரு ஜாதகத்தில் சேர்ந்திருந்தா அது வந்து ஒரு நிறைவான ஜாதகம் நான் சொல்லுவேன்.
ம்.
ஓகேங்களா? இதை வந்து என்ன செய்யறாங்க, பிரம்மகத்தி தோஷம்னு சொல்லி இப்போ பாரம்பரிய ஜோசியர் சொல்றாங்க. இது வந்து பிரம்மகத்தி தோஷம்.
ஓகே.
இது வந்து அப்போ போன ஜென்மத்தில் வந்து நிறைய பேர்த்த சாவடிச்சிட்டோம், நிறைய அசுரர்களை கொண்டுட்டா பிரம்மகத்தி தோஷம் வரும்னு சொல்றாங்க.
பிரம்மகத்தி தோஷம். ம். ம்.
அது சும்மா அது புரிதலுக்காக சொல்றது, அது இறைவனுக்கு நிறைய பேத்துக்கு இருக்கிறதுனால சொல்றாங்க. அப்போ பொதுவாக குருவும் சனியும் சேர்ந்திருந்தால் ஒரு ஜாதகத்தில் அவங்க வந்து எப்பயுமே நிறைவான ஒரு தன்மையை பெறுறாங்க.
ஓகே. ம். ம்.
அவருக்கு வே ஒரு நிறைவுன்னு நீங்கள் உடனே போயிட்டு அவர் கோடீஸ்வரன் ஆயிடுவான்னு நீங்கள் போக தேவையில்லை, போக தேவையில்லை.
போகக்கூடாது.
இப்போ வந்து ஒருத்தருக்கு வந்து கோடி கோடிக்கணக்கில் காசு வருது, ஆனால் அவர் எப்பயுமே கடன் வாங்கிட்டே இருக்கிறாரு.
ம்.
ஆனால் ஒருத்தன் பதினையாயிரம் ரூபா சம்பளம் வாங்குறான், அதுலேயும் போட்டு இரநூறுவா வந்து ஆர்டி போடுறான்னா அவன் தான் நிறைவான ஆள் இல்லையா?
ஓகே.
அவனுக்கு கடனே இல்லை, ஆர்டி போடுறான். ஒரு ஒரு ஒவ்வொரு வருஷத்துலேயும் தீபாவளி பொங்கல் திருவிழாக்களுக்கு இப்போ தன்னுடைய பொம்பளை பிள்ளைக்கு ஒரு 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 குண்டுமணி அளவு தங்கமாசு எடுத்து அழகு போட்டு அழகு பார்க்குறான்.
ம்.
ஒரு நிறைவான வாழ்க்கை வாழ்கிறான். எங்கேயும் போய் கையேந்தி நிற்கல அவன், எது கொடுத்த வேலையை செய்கிறான்.
ம்.
அவனுக்கு எந்த ஒரு கான்ட்ரவர்சியும் கிடையாது. இதுதான் தரம் தரம் குறைந்த வேலை, தரம் மிக்க வேலைன்னு சொல்லி அவன் எந்த முடிவு எடுக்கிறதில்ல. நம்மளை பொறுத்தளவுக்கு பிச்சை எடுக்கல, ச உழைக்கிறோம் சம்பாதிக்கிறோம் அப்படிங்கக்கூடிய அந்த ஆட்டிடியூடில் இருக்கிறான்.
ம்.
அவன் நிறைவான ஆள் இல்லைங்களா? நிறைய கோடிக்கணக்கில் காசு வச்சிருக்கிறான், எல்லாமே கடனில் தான் இருக்குது, எல்லாமே லோனில் தான் ஓடுது.
ஓகே.
அஞ்சு பிஎம்டபிள்யூ கார் வச்சுக்கிறான், ரெண்டு ரோல்ஸ் ராய்ஸ் கார் வச்சுக்கிறான், எல்லாமே லோனில் தான் இருக்குன்றப்ப அதுக்கு அவன் சும்மாவே இருக்கலாம், சைக்கிள் ஓட்டு போகலாம் இல்லைங்களா?
கடன்ல தான் இருக்கு. கண்டிப்பா.
அப்போ அந்த மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி இருக்கிறான் இல்லைங்களா? அப்போ ஃபினான்சியல் அப்படிங்கிறதுக்கான அந்த லிமிட்டேஷன் கிடையாது.
ம்.
அவன் பதினாயிரம் ரூபா சம்பாதிக்கலாம், பதினஞ்சு கோடி சம்பாதிக்கலாம், அவன் எந்த அளவுக்கு நிறைவாக இருக்கான்றதான் மேட்டர்.
ம், ம். ம். ஓகே.
ஓகேங்களா? அப்போ நிறைவு அப்படிங்கிறது வந்து குருவும் சனியும் சேர்ந்திருந்தா அவங்க எவ்வளோ சம்பாதிச்சாலும் அதில் ஒரு நிறைவு இருக்கும்.
ம்.
இவங்க எங்கே போனாலும் அந்த நிறைவை வெளிப்படுத்திட்டே இருப்பாங்க. ஒரு கம்ப்ளீட்னஸ். யார்ட்டாச்சும் ஒருத்தர்ட்ட பேசணும்னா இந்த வாழ்க்கை போதும்யா, போதும், செட் ஆயிடுச்சு, இப்படியே போனாலே போதும், பெருசாக வளர தேவையில்லைன்னு பேசுவாங்க.
ஓகே. ஆ.
இந்த குரு சனி சேர்ந்தவங்கள்ட்ட பார்த்தீங்கன்னா தன்னுடைய கரண்ட் சுச்சுவேஷன் கொஞ்சம் குழப்பமாக இருந்தாலும் ஃபஸ்ட்டுக்கு பரவாயில்ல, கொஞ்சம் மேலேறி வந்துட்டோம் அப்படின்ற அந்த நிறைவு இருக்கும்.
ம். ம். ஓகே.
எந்த வேலையை விட்டாலும் செய்வாங்க, கூச்சம் பார்க்க மாட்டாங்க, யார்கிட்ட வேணாலும் இறங்கி பேசுவாங்க.
ம்.
இதுவே ஒரு நிறைவு இல்லைங்களா? எங்கேயுமே ஈகோ பார்க்க மாட்டாங்க. ஈகோ பார்த்தாலும் அந்த ஈகோலையும் ஏதாச்சும் ஒரு பாசிட்டிவான ஒரு மோட வச்சு தான் பார்ப்பாங்க.
ம், ம்.
அப்போ இந்த குரு சனி சேர்ந்துருக்கவங்க பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நாலேஜபிள் பர்சனாக இருப்பாங்க. இப்போ நம்ம ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது இந்த பக்கமாக லைட்டை ஒருத்தர் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாருன்னா அந்த லைட்டை எப்படி அட்ஜஸ்ட் பண்ணுறாங்கன்னு சைடில் பார்த்து தெரிஞ்சு வச்சுக்குவாங்க.
ம்.
எல்லாத்துலேயும் நாலேஜ் இருக்கும். ஒரு ஹோட்டலில் போய் உட்காந்தோம்னா டேபிள் எவ்வளோ ஹைட்டில் செஞ்சுருக்கான், கிரானைட்டுகள் எவ்வளோ சைஸ் போட்டிருக்கான், பைப் எப்படி வச்சிருக்கான், எப்படி லைட் போட்டிருக்கான்னு ஒரு ஒரு அனலைஸ் பண்ணுவாங்க.
ம்.
நாளைக்கு இந்த தொழில் செஞ்சால் எப்படி செய்யலாம்.
ஓகே.
அப்போ எப்பயுமே வந்து ஒரு ஒரு மோடுலேயே இருப்பாங்க. அந்த இந்த சொசைட்டியில் நம்ம எப்படி வாழ்றது, சர்வை பண்ணக்கூடிய சர்வைவல் ஸ்கில்லுன்னு சொல்கிறோம் இல்லைங்களா?
ம். ஓகே.
அந்த சர்வை பண்ணக்கூடிய ஸ்கில் அவங்கள்ட்ட நிறைய இருக்கும்.
நிறைய.
அப்போ எந்த இப்போ வேலை போயிருச்சு திடீர்னு, நாளைக்கு பார்த்தீங்கன்னா அவர் ஏதாச்சும் ஒரு இடத்துல டீ ஆற்றிட்டு இருப்பார், கூச்சப்படவே மாட்டார், ஹாப்பியாக இருப்பார்.
ஓகே.
அதுதானே நிறைவு. அந்த நிறைவு வந்து குருவும் சனியும் சேர்ந்தா கிடைக்கும்.
அந்த ஒரு ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவம். அப்படி அவ்வளோதான்.
அவ்வளோதான், அதுதான் நிறைவு, அவ்வளோதான் நிறைவு.
அதுதான்.
நம்ம நம்ம நினைச்சதெல்லாம் நடக்கலாம், நடக்காது உலகத்தில்.
ம்.
மாறிக்கிட்டே இருக்கு இல்லையா உலகம், கண்டிப்பாக மாறிட்டே இருக்கும்.
கண்டிப்பா.
அது நிறைய நிற்கவே நிற்காது, மாற்றம் நிற்கவே நிற்காது. எந்த மாற்றம் வேணாலும் வரட்டும். நீ என்ன இங்கே வேலைனா போடு, இல்லைனா ஆஃபீஸர் வேலைனா கொடு, இல்லைனா நீ டிரைவர் வேலைனா கொடு, எல்லாத்தையும் நான் சந்தோஷமா.
சந்தோஷமா செய்வோம்.
கலெக்டர் வேலை கொடுத்தோம்னா அந்த வேலையை கரெக்டாக செய்வார். கலெக்டர் டிரைவர் வேலை கொடுத்தோம்னா வண்டி அழகாக தொடச்சு கடிச்சு சுத்தமாக வச்சிருப்பாரு.
ம்.
அப்படின்றப்ப அவருக்கு நிறைவு தானே, அவ்வளோதான்.
கண்டிப்பா.
அப்போ நிறைவு அப்படிங்கிறது குருவும் சனி சேருவது நிறைவு.
ஓகே. இப்போ இந்த சைல்டு அடாப்டேஷன்னு ஒரு கான்செப்ட் இருக்குல்ல சார்.
ம் ம்
அந்த குழந்தையா இருக்கட்டும், அம்மாவா இருக்கட்டும், இது எல்லாமே வந்து ஜாதகத்தால நிர்ணயிக்கப்படுதா?
ம் ம்
இல்ல காலப்போக்கு தானா?
ஆமாம் ஆமாங்க ஆமாங்க. ஒரு ஜாதகத்தில் கு சூரியன், புதன், சந்திரன் இது மூணு சேர்ந்து இருக்குது, வேற யாருமே சேரலை.
ம். ஓகே. ஓகே.
அல்லது சூரியன் புதன் மட்டும் தனியாக ஒரு கட்டத்தில் இருக்குது, சுக்கிரன்லாம் சேரலை, குரு சேரலை, செவ்வாய் சேரலை, யாருமே சேரலை, சூரியன் புதன் தனியாக இருக்குது.
ம்.
அதுக்கு ஒன்று ஐந்து ஒம்பது ஏழுல சந்திரன் இருக்குன்னா அவங்க வீட்டில் ஏதாச்சும் அடாப்ஷன் செயல் இருக்கும்.
ஓகே.
ஓகேங்களா? இல்லைன்னா இவங்க இவங்களை வந்து ஏதாச்சும் தத்து கொடுக்கலான்னு நினச்சிருப்பாங்க, இல்லைன்னா ஒரு தத்து வாங்கிட்டு வந்திருப்பாங்க அப்படின்னு இருக்கும்.
ஓகே.
இல்லாட்டினா இவங்க வீட்டுக்காரர் ஏதோ ஒரு குடு இவங்க வீட்டில் இருக்க யாரோ ஒருத்தவங்க குடும்பத்தில் குழந்தை இருக்கக்கூடிய குடும்பத்தில் இவங்க பொறுப்பெடுப்பாங்க. நிறைய ஜாதகங்களில் பார்த்தீங்கன்னா ஒரு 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 நபர் செத்து போயிடுறாரு, அவங்க பிள்ளையோட ஜாதகத்தில் அது இருக்குது, அவங்க அம்மா வந்து இன்னொருத்தரை கல்யாணம் பண்ணிட்டு வந்துடுறாங்க.
ம். ம், ம்.
அப்போ அவருக்கு வந்து இந்த குழு இந்த குழந்தை எப்படி குழந்தை வேற வீட்டு பிள்ளை தான் இல்லைங்களா?
தத்து பிள்ளை அந்த மாதிரி. ஓகே.
இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு வகையில் அவங்க வீட்டில் வேற வீட்டுக்காரங்க உள்ளே புகுந்து வாழ்கிறாங்க.
ம்.
ஏன்னா இந்த குழந்தை வேற வீட்டில் போய் வாழுது, அல்லது இந்த இடத்துல ஏதோ தத்து சம்பந்தமாக விஷயங்கள் இருக்குது.
ம்.
ஒருத்தர் இன்னொருத்தர் வீட்டில் வளரக்கூடிய அமைப்புகள் இருக்கலாம்.
ஓகே.
சூரியன் புதன் தனித்திருப்பது, அல்லது சூரியன் புதன் தனித்திருந்தால் அதற்கு ஒன்று ஐந்து ஏழு ஒன்பதுல சந்திரன் இருப்பது, அல்லது சூரியன் புதன் சந்திரன் மூன்று மட்டும் தனித்திருப்பது.
ம்.
இப்படி இருந்துச்சுன்னா அந்த குடும்பத்தில் ஏதோ ஒரு சந்ததி விருத்திகள் சம்பந்தமாக, அல்லது சந்ததிகள் வேறு ஒரு குடும்பத்தில் வளர்வது சம்பந்தமாக, அல்லது இந்த இது இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு நடக்கலாம், நாளைக்கு இல்லைன்னா நாளைக்கு நடக்கலாம்.
ம், ம். ஓகே.
இவங்க குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு அவங்க குடும்பத்தில் நியரஸ்ட்ல ஏதோ ஒரு குழந்தை இல்லாத ஒரு குடும்பம் இருந்துகிட்டே இருக்கும்.
ம். ம்.
அப்போ அவங்க ஏதாச்சும் தத்து எடுக்கலாமான்னு யோசிப்பாங்க, இந்த பையனை எடுத்துருக்கலாம்னு அவங்க நினைப்பாங்க. இது மாதிரி அந்த சிந்தனைகளை கொடுத்துட்டே இருக்கும். நிறைய தத்தே கொடுத்துருப்பாங்க. இது மாதிரி விஷயங்களை பார்க்கலாம்.
ஓகே. ஓகே சார், ரொம்ப நன்றி சார்.
நன்றி, நன்றி, வணக்கம்.
நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்பவே நன்றி.